ஹாய், வணக்கம் உறவுகளே.
Hi friends, welcome to S Sklokesh YouTube channel.
எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க?
வந்துட்டு நாளைக்கு ஒடிசா போகிறதுக்கு வந்துட்டு என்னென்ன சாமான் வந்துட்டு எடுத்து வைக்கிறோம், பேக் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஒடிசா போட போகிறோம்.
எல்லோரும் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி சனிக்கிழமை, வந்து நாளைக்கு தான் சண்டே வச்சு நாளைக்கு தானே ஃப்ரீயாக இருப்பீங்க.
வந்து ஒடிசா போகும்போது இன்றைக்கி வந்து இந்த பேக் தான் எடுத்துகிட்டு போகிறோம்.
அப்படி இருந்தாலும் இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவாக தான் இருக்கும். நான் வந்துட்டு இன்றைக்கி என்ன வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னாக்கா, நாங்கள் வந்து நாளைக்கு ஒடிசா போகிறோம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா என் நாத்தனாருக்கு எடுத்துக்கணும் சாரீ தான் நான் ஏற்கனவே வந்துட்டு ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அதுதான் எடுத்து வச்சுருக்கோம்.
அதுக்காக வந்துட்டு என்னென்ன பேக் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு லாங் வீடியோ தான் போட்டிருக்கேன்.
பேக் பண்ணி வைக்கிறோம்.
ஷார்ட்டில் போட்டிருக்கேன். அது வந்துட்டு இப்போ பெருசாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாங் வீடியோ போட்டிருக்கேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா
ஒரு பேக் வந்துட்டு ஆல்ரெடி ரெடி பண்ணியாச்சு, ஷார்ட்டில் போட்டாச்சு.
நான் வந்துட்டு அங்கே போய் கட்ட போகிற சாரீ அதையும் எடுத்து
இது வந்துட்டு அடுத்த பேக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா என் நாத்தனாருக்கு எங்கள் வீட்டில் எடுத்து கொடுத்த சேரீ இருந்துச்சு, அதை கொண்டு கொடுக்குறதுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். செகண்ட் ஒன் வந்து நான் வந்துட்டு அங்கே போய் வேர் பண்ணுறதுக்கு ஏற்கனவே அங்கே வந்துட்டு புடவை ஒரு ரெண்டு மூணு வச்சுட்டு வந்திருக்கேன்.
பேக் வந்து சின்னது தான்,
அதாவது என்ன புடவைனாக்கா, ஒடிசாவில் வந்து வாயில் புடவை தான் அதிகமாக வந்துட்டு வேர் பண்ணுவாங்க.
எஸ்ஆர்எம் ப்ளவுஸ் அங்கே போய் போடுறதுக்கு எதாவது தேவைப்படும், அதுக்காக இந்த ப்ளவுஸ்.
அதனால் நான் வந்துட்டு அங்கே ஏற்கனவே புதுசாக ஒரு நாலு எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்துட்டு போன டைம் போகும்போதே நாங்கள் வச்சுட்டு வந்திருந்தேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா என் மாமியாரோடது
அதுதான் நான் போனதும் கட்ட போகிறேன். அதுக்கு தேவையான ப்ளவுசஸ் மட்டும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ஒரு ரெண்டு ப்ளவுஸு.
இது பார்த்திங்கனாக்கா என் மாமியாருக்கு அவங்களுக்கு தேவையான ப்ளவுசஸ் எடுத்து வச்சேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்ஸ்கர்ட்டு, அப்புறம் என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் எடுத்து வச்சேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட்டு, இதுவும் வந்துட்டு என் மாமியாரோட தான்.
அப்புறம் பார்த்திங்கனாக்கா அவங்க வந்துட்டு மாமியார் வந்துட்டு எது வேண்டுதல் இருக்குன்னு சொல்லிட்டு சாமிக்கு வந்துட்டு எதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்துட்டு புது புடவை தான் வந்துட்டு அன்றைக்கி வந்து தலையில் நினச்சி கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
அதனால் தம்பியோட ட்ரெஸ்லாம் இருக்குது, அது வந்து யோகத்தட்டில்
அது மாதிரி ப்ளவுஸுமே புதுசு, இன்ஸ்கர்ட்டுமே புதுசு தான். எல்லாத்தையும் அவங்களுக்கு தனியாக நான் வந்துட்டு எடுத்து வச்சுருந்தேன்.
என்னோட இன்ஸ்கர்ட்டு
அப்புறம் எனக்கு தேவையானதை நான் எடுத்து வச்சுருந்தேன். தம்பிக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாலு ஃபுல் ஃபேண்ட்டு ஒரு ஆஃப் ஃபேண்ட் எடுத்து வச்சுருந்தேன்.
எடுத்து வச்சாச்சு. அப்புறம் தம்பிக்கு வந்து மெடிசனாக எடுத்துருக்கோம்.
டிஷர்ட் மூணு, அப்புறம் ஒரு ஷர்ட் எடுத்து வச்சுருந்தேன்.
வெட்டிலக்கா ஒன்று வந்துட்டு தம்பிக்கு வந்துட்டு லூஸ் மோஷனுக்கு அதுக்காக மருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஏன்னா வந்துட்டு அவன் ட்ரெயினில் போகும்போது எப்படி வந்து இங்கேருந்து ஜீன்ஸ் பேண்ட்டோ இல்லை வேறு ஏதாவது பேண்ட் ஷர்ட் போட்டு போயிருந்தாலுமே அங்கே போயிட்டு கொஞ்சம் வந்துட்டு கம்ஃபர்டபுளாக இருக்காது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சளிக்கு சளி மருந்து.
ட்ரெயினுக்குள்ளே போனது கொஞ்சம் வியர்க்கும்.
இது வந்து பேராசிட்டமால் ஜுரம் டானிக் வந்து இது மூணுமே எடுத்துருக்கோம்.
சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து மாற்றுறதுக்கு வந்துட்டு கையிலே வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அதை வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தேன்.
ஏன்னு கேட்டிங்கனாக்கா இடையில பஸ்ஸில் ட்ரெயினில் போகும்போது ஏதாவது ஒன்று உடம்பு சரியாமல் போகலாம், கையில் நெளிச்சு ட்ரெஸ் இருக்கு இல்லையா, அதுக்காக தான்.
அப்புறம் பார்த்திங்கனாக்கா தம்பிக்கு வந்துட்டு காய்ச்சல் டானிக்கு, சளி டானிக்கு, அப்புறம் வந்து லூஸ் மோஷன் டானிக்கு, இது எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன்.
நான் ரெண்டு நாள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறோமா, அதுக்காக இது வச்சுருக்கோம்.
ஏன்னு கேட்டிங்கனாக்கா பிள்ளைங்களுக்கு வந்துட்டு எப்போ எது வரும்னு சொல்ல முடியாது.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தம்பிக்கு வந்து இது வந்துட்டு சளி அதிகமாக இருந்துச்சுன்னா பின்னாடி வந்து முதுகு தண்டு இடத்துல இந்த மாதிரி அந்த நெஞ்சிக்கிட்ட தேய்க்கிறது ஒரு மருந்து, கிளீன் மருந்துன்னு சொல்லிட்டு இது எடுத்து வச்சுருக்கோம்.
முக்கால்வாசி நான் வந்துட்டு ட்ராவல் பண்ணுறப்ப தான் என் பையனுக்கு ஏதாவது ஒன்று முடியாமல் போகும். நான் அந்த டயத்தில் வந்துட்டு அலைஞ்சிருக்க தேவையில்லைங்கிறதுக்காக கையிலே வச்சுப்பேன்.
அப்புறம் எங்கேயாவது கை கால் கீறிடுச்சு இல்லை அடுப்பில் சுட்டுட்டான் அப்படின்னு சொன்னால் அதுக்காக இந்த மருந்து வந்து எடுத்து வச்சுருக்கோம் ஆயின்மெண்ட்.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு வந்துட்டு ஆயின்மெண்ட், அது வந்துட்டு சளிக்கு நல்லா கேட்கும். எங்கள் ஊரில் வாங்கியிருந்தது மெடிக்கலில் கேட்டு, அதாவது ஹாஸ்பிட்டல் போய் டாக்டரை செக் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க வந்து ரெஃபரன்ஸ் பண்ணால அதுக்கப்புறம் தான் வாங்கினது.
சரிங்களா? அப்புறம் தம்பிக்காக பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு மூணு டிஷர்ட், தம்பிக்கு ரெண்டு மூணு டிஷர்ட் எடுத்து வச்சுருக்கோம்.
ரெஃபர் பண்ண பிறகு அந்த அந்த தைலம் வந்துட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முதுகு வலிக்கு, அதாவது சளி நிறைய அதிகமாக இருக்கும்போது தம்பி தூங்கும்போது முதுகு பின்னாடி தண்டுவடத்துலையும் நெஞ்சுக்கு கீழேயும் அப்படியே தடவி விட்டு கை காலு கடியெல்லாம் தடவி விட்டோம்னாக்கா நல்லாவே அந்த சளிக்கு வந்துட்டு சரியாகும்.
பேண்ட்டு. பேண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு ஃபுல்லாக விட்டு எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சாரீ சாரீ இங்கே இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் வந்து கொடுக்கறதுக்கு தான்.
உடம்பு நல்லா கேட்கும், நல்லா தூங்குவாங்க குழந்தைங்க.
ஒன்று வந்துட்டு என்னோடய சின்ன மாமியார், எங்கள் அம்மா, என் மாமியாரோட தங்கச்சிக்கு.
அதுக்காக கொடுத்துருந்தாங்க. வெறும் இருபது ரூபா தான் வாங்கியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இன்னொன்று வந்துட்டு என் மாமியாரோட எப்படி வேணும்னாக்கா ஒப்படியா முறை வரும் அவங்களுக்கு.
அதை எடுத்து வச்சுட்டு தம்பிக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டேன். இது பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் வந்து எட்டு சேரீ இருக்குது. இந்த எட்டுமே வந்துட்டு எப்படின்னாக்கா கொஞ்சம் காட்டன் கலந்தது தான், பாலிஸ்டர் எடுக்கல நான்.
என் மாமியாரோட பெரிய மாமியார், அதாவது என்னோட பெரிய மாமியார், என்னோட சின்ன மாமியார், என்னோட பெரிய மாமியார்.
எட்டில் வந்துட்டு மூணு பேர் வந்துட்டு எனக்கு வந்து நாலு பேர் வந்து மாமியார் வேணும்.
அப்புறம் என் மாமியாரோட அவங்களும் ஒப்படியா தான், அவங்களுக்கு ஒன்று.
சின்ன மாமியார், பெரிய மாமியார், அந்த மாதிரி உறவு.
மொத்தம் மூணு மாமியார், மூணு மாமியாருக்கு அவங்க ஒன்று ஒன்று.
அதனால் அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா மாமியாரோட மாமியார் இருக்கிறாங்க.
அப்புறம் அவங்களோட மருமகளுக்கு ஒன்று. அப்புறம் என் மாமியாரோட மாமியார் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒன்று.
ஏற்கனவே பழைய வீடியோவில் நம்ம சேனலில் போட்டிருப்போம். அந்த பாட்டிக்கு வந்து நூற்றி அஞ்சு வயசு ஆகுதுன்னு அவங்களுக்கு, அப்புறம் எங்கள் மாமியாரோட ஃப்ரெண்டுக்கு, அப்புறம் அவங்களோட தங்கச்சிங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து மொத்தம் வந்து எட்டு சேரீ எடுத்திருக்கேன் நான்.
அப்புறம் பக்கத்து மாமியாரோட ஃப்ரெண்டு அவங்களுக்கு ஒன்று. அப்புறம் இன்னொரு எனக்கு வந்து சித்தி முறை வேணும், அவங்களுக்கு ஒன்று. இன்னொன்று வந்துட்டு அவங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க. மொத்தம் வந்துட்டு எத்தனை புடவைன்னு பார்த்தீங்கன்னா one two three four five six seven eight எட்டு புடவை எடுத்துருக்கோம்.
அதை வந்துட்டு மடிக்கிறதுக்கு பேக்கில் வந்து இடமே வைக்கல, வைக்கிறதுக்கு பார்க்கும்போது. அதனால் நான் வந்துட்டு எப்படி வந்துட்டு ஜவுளி கடையெல்லாம் வந்துட்டு நூல் சுற்றி வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி மடித்து நல்லா நூல் சுற்றி ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
எல்லாருக்கும் வந்து கொடுக்குறதுக்கு. இதையும் வந்து நம்ம இங்கே வந்து பேக் பண்ணிவிடுவோம், சரிங்களா?
இப்போ இந்த எட்டு சாரியுமே இதுக்குள்ளே வச்சு பேக் பண்ணணும். இதை பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமே.
ஏன்னா பேக் வந்துட்டு நான் சின்ன பேக் தான் எடுத்திருந்தேன்.
போகிறப்பெல்லாம் ஒரு ரூம் ட்ரெயினில் தான் போகிறோம்.
மொத்தம் வந்து ரெண்டு பேக் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்.
ட்ரெயின்லேயும் போனால் இருக்கும்.
ஒரு வந்துட்டு இந்த மாதிரி பேக்கும், இன்னொன்று வந்துட்டு காலேஜ் பேக் மாதிரியும், இது தவிர இன்னொன்று வந்துட்டு சாப்பாடு பேக்னு வேறு ஒன்று தனியாக இருக்குதுங்க.
எல்லாத்தையும் மட்டும் பேக் பண்ணி வண்டியில் இருக்கிறதுக்கு எந்த ஊருக்கு போகணுமோ எல்லா எல்லாம் கொண்டு வந்து வைக்கணும்.
ரெண்டு நாள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுமா, தண்ணி தண்ணி கூட அப்பப்போ கூட வாங்கிக்கலாம். தம்பி அழைச்சிட்டு போகலாம். அவனுக்கு தேவையான பிஸ்கெட், ஸ்நாக்ஸு, அப்புறம் சாப்பாடு அப்படி இப்படின்னு நிறைய வந்துட்டு நான் வந்துட்டு ரெடி பண்ணணும். இன்றைக்கி ஈவினிங் ஃபுல்லாக எனக்கு வேலை இருக்குது. நான் அதை வந்து அடுத்த விளாகில் வந்துட்டு ஷார்ட்டு அப்படி இல்லைன்னா லாங் வீடியோவில் போடுறேன். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சரிதான், இதுக்குள்ளே வச்சு முடிஞ்சிச்சு.
சரிங்களா? நாளைக்கு வந்துட்டு காலையில் அஞ்சு மணிக்கெலாம் அஞ்சரைக்கெலாம் வந்துட்டு நான் வந்து எங்கள் ஊரில் வந்து டவுன் பஸ் உள்ள வரும், அதுக்கு கிளம்பிடுவேன்.
இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பேக் மட்டும் வைக்க வேண்டியது ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த பேக்கை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
அங்கேருந்து திருச்சி போயிடணும். திருச்சியில் வந்து எங்களுக்கு ட்ரெயின் இருக்குது.
எனக்கு ரொம்ப
அதாவது திருச்சி, அதாவது ராமேஸ்வரம் டு புவனேஸ்வர் எக்ஸ்பிரஸில் தான் போவோம்.
கட்டிடணும். வீடை கட்டி அவசரம் அனுப்பணும். கட்டிட்டே இல்லையா?
நாங்கள் அங்கே போயிட்டு வீடியோ போடுறோம். நெக்ஸ்ட்.